ஆ, இன்னைக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது?
உல்லாச உலகம் உனக்கே சொந்தம். செய்யட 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 நீ ஜல்சா செய்யட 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 செய்யடா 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 ஓ.
ஹம், நீ எல்லாம் எங்க உருப்பட போற? கடைசி வரைக்கும் இந்த குட்டிச்சவத்திலேயே உட்காந்து வீணா தான் போக போற.
மாப்பிள, புது வேலைக்கு கிளம்பிட்டு போல இருக்குது. வாழ்த்துக்கள் மாப்பிள, சந்தோஷமா போயிட்டு வா.
ஓம் ஐம் ரீம் க்ளீம் சண்டா.
என்னடா இது, முதல் நாள் வேலைக்கு போறோம், பூனை வேற கொடுக்க போகுது.
டேய் சொன்னா கேளுடா, போகாதடா.
இதுக்கெல்லாம் அசர்றாளா நான்?
பார்த்து போட பால்டப்பா.
ஆ, இன்னைக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது? பேசாம ஹெல்மெட்டை போட்டுக்குவோம்.
டேய், நீ விழுகிறதுக்கு ஏன் வண்டிதான் கிடைச்சதாடா?
என்ன ரத்த காவெல்லாம் வாங்குது?
என்னடா மச்சி, காலையிலே கனவா?
ஏய் குமாரே,
உனக்கு என்னடா ஜாலியா இருக்க.
என்னடா மாப்பிள ஜாலி, நீ வந்துட்டியல, இனிமேல் தான் ஜாலி. வா வந்து உட்காரு.
உட்கார்றதா? உங்க கூட சேர்ந்து வெட்டியா சுத்திட்டு இருக்க எங்க அப்பா திட்டிட்டே இருந்தாருல. நேற்று ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்த்து விட்டுட்டாரு மச்சி. இன்னைக்கு போய் ஜாயின் பண்ணணும். கிளம்பிட்டா?
வேலைக்கு போக போறியா? போ போ, மகிழ்ச்சி.
ஓம் ஐம் ரீம் க்ளீம் சண்டா சண்டா.